இங்க கார்த்திக்ன்றவன் ரொம்ப இன்னசென்ட்டா யாருக்கும் எதுக்கும் நோ சொல்லாம பயந்து பயந்து வாழ்றான். இதை பயன்படுத்தி அவனோட வீட்டு ஓனர்ல இருந்து ஆஃபீஸ் முதலாளி வர அவனை மட்டம் தட்டி அவனை நல்லா ஏமாத்தி மிரட்டி யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு நாள் அவனோட house owner extra lease amount கேட்டு தொல்லை பண்ண அதோட ஆஃபீஸ் கிளம்பி போனா இவனுக்கு பிடிச்ச பொண்ணு வேற ஒருத்தனை லவ் பண்றான்ற விஷயம் தெரிஞ்சு வெக்ஸ் ஆகுறான். வேலையை முடிச்சுட்டு கிளம்பும் போது மேனேஜர் கால் பண்ணி ஒரு வேலை கொடுக்க இவன் கடுப்பாகி நோ சொல்றான். அப்புறம் வேற வழி இல்லாம தூங்காம விடிய விடிய அந்த வேலையை பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து தூங்க போனா அந்த மேனேஜர் மறுபடியும் கால் பண்ணி எல்லாம் தப்பு தப்பா பண்ணிருக்கேன்னு சொல்லி அவன் பண்ண தப்ப இவன் பண்ணதா பழிய போட்டு மறுபடியும் ஆஃபீஸ் வர சொல்லி திட்டுறான். இவன் டென்ஷன் ஆகி போனை தூக்கி போட்டு உடச்சிட்டு ஆஃபீஸ் போய் திட்டு வாங்கிட்டு திரும்பி அந்த வேலையை செஞ்சு கொடுத்துட்டு புது போனை வாங்கிட்டு வரான். மறுநாள் ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் கிட்ட சின்ன வயசுல இறந்து போன இவனோட அண்ணனை பத்தி சொல்ல அப்ப அந்த டாக்டர் நீ உன்னோட பாஸ்ட் லைஃபால பிரசன்ட் லைஃப்ல இப்படி முட்டாளா இருக்கக்கூடாது, நீ முதல்ல நோ சொல்ல பழகணும், இல்லைனா மத்தவங்க அதை அட்வான்டேஜா எடுத்துப்பாங்கன்னு சொல்றாரு. அதை கேட்டுட்டு இவனும் மேனேஜர் கிட்ட நீங்க சொன்னதுதான் தப்புன்னு சொல்ல அவர் கார்த்திகை எல்லாரும் முன்னாடியும் இன்சல்ட் பண்ணி வேலையை விட்டு தூக்கிறாரு. அப்போ இவன் லவ் பண்ற பொண்ணு கார்த்திகை பார்த்து யார் இவன், இதுக்கு முன்னாடி இவன் ஆஃபீஸ்ல பார்த்ததே இல்லைன்னு அவனோட லவர் கிட்ட கேட்க இது கார்த்திக் காதுல விழ அவன் ரொம்ப வெக்ஸ் ஆகி நைட்டு தூக்க மாத்திரை சாப்பிட்டு தற்கொலை பண்ண போக அப்ப அவனுக்கு ஒரு கால் வருது. கால் எடுத்து யாருன்னு கேட்டா அந்த பக்கத்துல இருந்து நான் தான்டா உண்மையான கார்த்திக் பேசுறேன்னு சொல்ல இவன் நம்ப முடியாம அதிர்ச்சி ஆகுறான்.